الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபா தாபஈன்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், இன்னும் குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா படைப்புகளில் முதன்மையான படைப்பாக, ஒரு சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய நம்மை படைத்து அவனுடைய கட்டளைகளை ஏற்று நடக்க வேண்டும், அவன் கூறக்கூடிய அறிவுரைகளை நாம் செவியுற்று நம் வாழ்வில் அமல் செய்ய வேண்டும், இன்னும் நம் அனைத்து விதமான தேவைகளையும் அவனிடத்திலே முன்னிறுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திலே இது போன்ற ஜுமா மேடைகளை அமைத்து நாட்களில் சிறந்த நாளான ஜுமாவுடைய நாளில் பரக்கத் பொருந்திய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்திலே நம்மை எல்லாம் வீற்றிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, துஆ என்பது இறைவன் இந்த மனிதர்களுக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாகும். பிரார்த்தனை என்கிற ஒன்று இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு பல நேரங்களில் கேள்விக்குறியாக மாறிவிடும். இறைவன் நாடினால் அவன் ஏற்றார் போல நம்மை படைத்து ஒவ்வொரு மனிதருக்கும் இது போதுமானது என்கிற நோக்கத்திலே நம்முடைய கலா கதிர்களையும் விதிகளையும் செயல்படுத்தி அத்தோடு நம்முடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்கு அவன் அந்த அந்த மாதிரி அவன் மனிதன் இதற்கு பின்னால் அவனுடைய எந்த தேவையும் என்னிடத்தில் இல்லை என்கிற ஒரு நோக்கத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து தந்திருக்க முடியும். ஆனால் மனிதன் எப்போதெல்லாம் தேவைக்கு உள்ளாக்கப்படுகின்றானோ அவன் என்னை நாடி என்னிடத்திலே வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவனுடைய வாழ்க்கையிலே இன்னல்கள் நடக்கும் பொழுது அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலே வகையிலே நான் விளங்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே துஆ என்ற ஒரு அம்சத்தை நமக்கு ஒரு மிகப்பெரிய அன்பளிப்பாக வழங்கி இருக்கின்றான். அத்துஆ முகுல் இபாதா என்பார்கள். அதாவது இபாதத்துகளின் மூளையாக செயல்படக்கூடியது இந்த துஆவாகும். நாம் என்னதான் அமட்கள் அமல்கள் செய்தாலும், தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், உம்ராவாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள் எவற்றை செய்த போதிலும் ஒரு விஷயம் இல்லாமல் அந்த அமல் பூர்த்தி அடையாது, துஆ என்கிற ஒரு விஷயம் இல்லாமல். அனைத்தின் இறுதியிலுமே துஆ என்கிற ஒரு விஷயம் மிக முக்கியமானதாக கருதப்படக்கூடியது. இன்னொரு புறம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கும் நமக்குமான தொடர்பை மிக நெருக்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதற்கு ஒரு ஊடக கருவியாக, ஒரு முக்கிய அம்சமாக இருக்கக்கூடியது இந்த துஆ. இறைவனை நாம் நெருங்க வேண்டும், நம்முடைய கோரிக்கைகளை நேரடியாக அவனிடத்திலே நாம் சென்று சொல்ல வேண்டும். மற்றவர்களை காட்டிலும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் வல்ல ரஹ்மான் என்கிற நோக்கத்திலே இந்த துஆ ஒரு முக்கிய அங்கமாக வகிக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் அன்றாடம் கேட்கக்கூடிய துஆக்களை சரியான முறையில் இறைவனிடத்திலே கேட்கின்றோமா? நம் வாழ்வின் அனைத்து தேவைகளையும் அவனிடத்தில் முன்னிறுத்துகின்றோமா?
என்கிற ஒரு நோக்கத்தில் நம்முடைய வாழ்க்கையை கணித்து பார்த்தோம் என்று சொன்னால் சற்று கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாம் துஆக்களை கேட்கிறோமோ இல்லையோ, இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோமோ இல்லையோ, ஆனால் அதை அவன் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த பட்சத்திலே குர்ஆனிலே இப்படியும் ஒரு ஆயத்து உண்டு, வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, என் அடியார்கள் உம்மிடத்திலே கேட்கிறார்கள். வ இதா சஅலக இபாதி, அவர்களிடத்தில் நீங்கள் கூறுங்கள், நிச்சயமாக நான் அவர்களுக்கு அருமாய் அருகாமையில் இருக்கின்றேன், நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிக அருகாமையில் இருக்கின்றேன். இன்னும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்கிற ஒரு விஷயத்தையும் நபியின் வாயிலாக வல்ல ரஹ்மான் நமக்கு கூறுகின்றான். ஃபல் யஸ்தஜீபூலி, அவர்களுக்கு ஏதேனும் கேட்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தால், கேட்கக்கூடிய தேவைகள் இருந்தால் அவர் அவர்கள் என்னிடத்திலே கேட்கட்டும். வல் யுமினூ பி, அவர்கள் என்னையே ஈமான் கொள்ளட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி அடைந்து விடுவார்கள் என்கிற ஒரு அழகான ஆயத்தை நமக்கு வல்ல அல்லாஹ் குர்ஆனிலே வழங்கி இருக்கின்றான். ஆனால் நாம் துஆ கேட்கக்கூடிய விஷயங்களிலே நம்முடைய கேள்வி கேட்பாடுகள் அல்லது நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய கோரிக்கைகள் எந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் அதனை ஒரு மூன்று நிலைகளாக பிரிக்கலாம். முதல் நிலை, மக்களில் ஒரு சாரார் இப்படியும் இருக்கிறார்கள், நாம் ஏன் துஆ கேட்க வேண்டும், படைத்த இறைவனுக்கு தெரியாதா நமக்கு எது தேவை என்று? அவன்தான் படைத்தான், அவன்தான் உணவை தருகிறான், அவன்தான் ரிஸ்கை வழங்குகிறான், எனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் விஷயங்களையும் அவன்தான் எனக்கு தருகின்றான். எனவே எனக்கு என்ன தேவை இருக்கிறது என்கிற விஷயமும் அவனுக்கு தெரியாதா? அப்படி இருக்கும் பட்சத்திலே நாம் ஏன் இறைவனிடத்திலே துஆ கேட்க வேண்டும் என்கிற கேள்வியை நம்மிடத்திலே முன்வைக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு சாதாரண எடுத்துக்காட்டு, நாம் அன்றாடம் வசிக்கக்கூடிய இடத்தில் தேவையுடையவர்கள் நிறைய பேர் நம்மை வந்து சந்திப்பார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிஸ்கீன் என்று அழைப்பார்கள் இல்லையா, தேவையுடையவர்கள், பிச்சைக்காரர்கள் என்றும் கூறுவார்கள். அவர்கள் அன்றாடம் நம் வசிக்கக்கூடிய வீட்டை கடந்து செல்வார்கள். நம் வீட்டை வந்து அடைந்ததும் ஐயா அம்மா என்று அழைப்பார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அழைப்பார்கள்.
உண்பதற்கு ஏதாவது உணவு இருக்கிறதா என்பார்கள், அல்லது காசை கொடுத்து உதவி செய்யுங்கள், ஏதாவது அவர்களுடைய தேவையை நம்ம இடத்திலே முன்னிறுத்துவார்கள். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு நன்றாக தெரியும், அவரை பார்த்தாலே அவர் தேவையுடையவர், அவர் ஒரு பரம ஏழையாக இருக்கின்றார், அவர் மிஸ்கீனாக இருக்கின்றார், பிச்சைக்காரராக இருக்கின்றார், வழிபோக்கராக இருக்கின்றார். எனவே அவர் நம்மிடத்தில் எதையோ எதிர்பார்த்து நம்மை நம் கதவை தட்டுகிறார், நம்மிடத்திலே அவருடைய கோரிக்கைகளை வைக்கிறார் என்பதெல்லாம் நாம் அறிந்த விஷயம். அவர் வெறுமனே வந்துவிட்டு எதுவுமே சொல்லவில்லை, எதையுமே கேட்கவில்லை என்று சொன்னால் நாம சென்று அவருக்கு காசை வழங்குவோமா? நூற்றில் ஒருவர் இருவர் அந்தவாறு செய்வார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களை பேசவிடக்கூடாது, அவர்களை சத்தம் போட விடக்கூடாது என்பதாக அவர் வருவதற்கு முன்பாகவே வாசலில் நின்று அவருக்கான தேவைகளை கொடுத்து அவர்களை வழி அனுப்பி விடுவார்கள். ஆனால் இன்னும் ஒரு சில சாரார்கள் இருக்கிறார்கள், பெருமையின் காரணமாக என்னம்பார்கள், அவர்களை கத்தி கூச்சலிட வைப்பார்கள். அவர்கள் கத்திய பிறகு அவர்களுடைய தேவைகளை நம்மிடம் கோரிக்கைகளை வைத்த பிறகு சென்று அவருக்கான தேவையை வழங்குவார்கள். இது எதை விளக்குகிறது என்று சொன்னால், ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய பெருமையை பெருமையின் வெளிப்பாடாக அது விளங்குகிறது. சாதாரண மனிதனுக்கு இவ்வளவு பெருமை இருக்கிறது என்று சொன்னால், என்னால் ஒரு மனிதனின் தேவையை பூர்த்தி செய்ய முடியும், அவன் என்னிடத்திலே வந்து கேட்கின்றான், அவனுக்கான தேவையை நான் பூர்த்தி செய்கின்றேன், ஆனால் அவன் என்னிடம் முறையாக கேட்க வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறோம் அல்லவா? நம் மனிதர்களின் மனநிலையே இவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், நம்மை படைத்து பரிபாலித்த இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் இதுதான். நான் கொடுக்க தயார், அவன் கேட்பதற்கு அதிகமாக அதிகமாகவே நான் கொடுக்க தயார். அவன் ஆல்ரெடி நமக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே நமக்கு கொடுத்துட்டான், ஆனாலும் மனிதர்கள் கேட்கக்கூடிய தேவைகளை கொடுப்பதற்கு நான் தயார், ஆனால் மனிதர்கள் என்னிடத்தில் வந்து முறையாக கேட்க வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கக்கூடியவனாக இறைவன் இருக்கின்றான். இதில் இன்னொரு ஒரு சில சாரார் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு தேவை, ஒரு விஷயம் தேவைப்படுகிறது, நான் ஒரு முறை கேட்டுவிட்டேன், யா அல்லாஹ் என்னுடைய வியாபாரம் இப்படியாக சென்று கொண்டிருக்கின்றது, இன்னென்ன தேவைகள் இருக்கிறது, என்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இப்படி இருக்கின்றது, எனவே இதை அனைத்தையும் பொருந்தி ஏற்றுக்கொள்வாயாக, என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாயாக என்று ஒரு முறை அழுது புலம்பி கேட்டு விடுவார். ஆனால் அவருடைய மனதில் வரக்கூடிய எண்ணம், நாம் ஏன் மறுபடி மறுபடி கேட்க வேண்டும், ஒரு முறை கேட்டுவிட்டேன் அல்லவா, என்னுடைய தேவைகளை என்னை விட நன்கு அறிந்த அறிந்திருக்கக்கூடியவன் இறைவன், அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஏன் இறைவனிடம் சென்று மறுபடி மறுபடி நம்முடைய தேவைகளை கேட்க வேண்டும் என்கிற ஒரு சிறிய தாக்கம் நம்முடைய மனதிலே அவ்வப்போது அவ்வப்போது நிகழ்கிறது.
இதற்கும் ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு வீட்டிலே ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனைவிக்கு, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கு அந்த வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த பெண்ணிற்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்னால் அவள் யாரிடத்திலே முறையிடுவாள்? உரிமையாக இருக்கக்கூடிய கணவனிடத்தில். கணவனிடத்தில் சென்று, ஏங்க எனக்கு இந்த இந்த பொருள் வேணும், எனக்கு இது செய்யணும், எனக்கு இவ்வளவு காசு தேவைப்படுது, இந்த மாசம் எனக்கு இவ்வளவு தேவைப்படும் என்பதெல்லாம் என்ப என்றாரெல்லாம் அவர்களுடைய தேவைகளை கணவனிடத்திலே உரிமையாக முறையிடுவார். ஆனால் கேட்ட ஒரு முறையிலேயே அளிக்கக்கூடிய கணவன்மார்கள் நூற்றில் ஒருவரோ இருவரோ. மற்ற எல்லாம் என்ன செய்வோம்? ஒரு தடவை கேட்ட உடனே செஞ்சிட மாட்டோம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். திருப்பி அவங்க என்ன செய்வாங்க? எனக்கு இன்னார் என்ன இந்த தேவைகள் இருக்கிறது என்பதாக கூறுவார்கள். பிறகும் செவிதா சாழ்த்தாமல் அவர்கள் என்ன சென்று கடந்து விடுவார்கள். பிறகு மறுபடி மறுபடி அவர்கள் கேட்பார்கள். ஒரு பட்சத்திலே அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு கடந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர்களுடைய தேவையை அறிந்து அந்த விஷயங்களை அவர்கள் பூர்த்தி செய்வார்கள் கணவன்மார்கள். பிள்ளைகளும் அப்படித்தான். ஏன் என்று சொன்னால் நமக்கு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் நம்முடைய கணவன் மட்டும்தான். பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னா அந்த பொருளை அத்தா கிட்ட கேட்டாதான் கிடைக்கும் அல்லது அம்மா கிட்ட கேட்டாதான் கிடைக்கும் என்கிற மனநிலை. அவர்கள் அவர்களை கடந்து விட்டு வேறு நபர்களிடம் சென்று கேட்கக்கூடிய விஷயம் என்பது அரிதானது. ஏன்? என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் இவர்கள் மட்டும்தான். அதே போல்தான் வல்ல அல்லாஹும் நம்முடைய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நாம் ஏதோ ஒரு தடவை நம்முடைய தேவைகளை அவனிடத்துல கேட்டுவிட்டோம், அவன் செய்யவில்லை என்று சென்று விடக்கூடாது. இறைவன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் என்ன? அல்லாஹ்வை முன்னிறுத்தி வச்சிடணும் நம்ம. யா அல்லாஹ், என்னுடைய தேவைகளை என்னை விட நன்கறிந்தவன் நீதான், உன்னை விட்டவனை எனக்கு வேற யாருமே கிடையாது, வேற யார்ட்டையும் போய் நான் போய் கையேந்த முடியாது, உரிமையா கேட்கக்கூடிய ஒரே தகுதியானவன் நீ மட்டும்தான், எவ்வளவு வேணாலும் கேட்கக்கூடிய தகுதியானவன் நீ மட்டும்தான் என்கிற ஒரு விஷயம் மனிதனிடத்தில் இருக்கும் பொழுதுதான் வல்ல அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை பல்வேறு விதங்களில் பூர்த்தி செய்கின்றான். எனவே மறுபடி மறுபடி இறைவனிடத்திலே பிரார்த்திப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய தேவைகளை நிலைநாட்டக்கூடியவன், பூர்த்தி செய்யக்கூடியவன் வல்ல அல்லாஹ் மட்டும்தான். இவனை கடந்து இவனை விட்டுவிட்டு வேறு யாரும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் இவ்வுலகில் இல்லை என்கிற ஒரு நோக்கம் என்கிற ஈமான் நம்முடைய மனதிலே ஆழமாக இருக்க வேண்டும்.
பிறகு இன்னும் ஒரு சில சாரார்கள் இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், இறைவனிடத்திலே மற்ற நபர்களிடம் சென்று உதவி கேட்பது போல இறைவனிடத்திலே உதவி கேட்பது. அதாவது என்னன்னு சொன்னா, நமக்கு என்ன வேணும்னாலும் அல்லாட்ட தான் கேட்கணும். நமக்கு ஒரு ரூபா வேணும்னாலும் அல்லாட்ட தான் கேட்கணும், ஒரு லட்சம் வேணும்னாலும் அல்லாட்ட தான் கேட்கணும், ஒரு கோடி வேணும்னாலும் அல்லாட்ட தான் கேட்கணும். ஆனா நம்முடைய மனநிலை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, சின்ன சின்ன தேவைகளை எல்லாம் நம்ம அல்லாட்ட கேட்கறது கிடையாது, அதை நம்மளே செஞ்சுக்கிறோம். அதுக்கான வல்லமையை கொடுத்ததும் இறைவன் தான். ஆனால் சின்ன சின்ன தேவைகளை, நம்முடைய சக்திக்கு முடிந்த விஷயங்களை நாம் இறைவனிடத்தில் கேட்பதில்லை. பெரிய விஷயம் நம்மளால முடியல அப்படின்னு சொன்னா கடைசி ஆப்ஷனா அல்லாஹ் வச்சுக்கிறது. நம்மளால ஒரு ஒரு விஷயத்தை முடிச்சுக்கிற முடியுது அப்படின்னு சொன்னா அதை முடிச்சுக்கிறது, அல்லது பிற நபர்களை கொண்டு அந்த செயலை முடிக்க வேண்டும் என்கிற பட்சத்தில் அவர்களிடத்தில் சென்று முறையிடுவது, அல்லது அவர்களுக்கு மேல் உள்ள நபர்களை சந்திப்பது. இறுதிபட்சமாக எல்லாரும் கையை விரிச்சதுக்கு அப்புறம் கடைசி நிலையில வந்து இறைவனிடத்துல என்ன பண்றது, யா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு இதை இதை நல்ல விதமா முடிச்சு கொடு என்கிற கடைசி ஸ்டேஜ்ல ஒரு உதவி கேட்கக்கூடிய வகையில் ஒரு கடைசி நபராக நாம் யாரை ஆக்கி கொண்டிருக்கின்றோம்? அல்லாஹ்வே. எனவே அன்பார்ந்தவர்களை, இந்த எண்ணங்களை எல்லாம் நாம் கலைக்க வேண்டும். நம்முடைய தேவை சிறியதோ பெரியதோ, அது சிறிய அளவோ பெரிய அளவோ, நம் ஆசைக்கு உட்பட்டதோ அல்லது பேராசைக்கு உட்பட்டதோ, அனைத்தையுமே யாரிடத்தில் கேட்க வேண்டும்? வல்ல அல்லாஹ் இடத்தில் தான் கேட்க வேண்டும் என்கிற பட்சத்தில் தான் இறைவன் நம் மீது அதிக அன்பை காட்டுவான். பரவாயில்ல, இவன் யார்ட்டையும் போய் தேவையை கேட்கல, என்கிட்ட வந்து கேட்கிறான். நாம் இன்னொரு நபர்களிடத்துல சென்று கேட்டாலும் கூட அதையும் யார் மூலியமா முடிக்கிறது? அல்லாஹ் மூலியமா தான் முடிக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ்வை தவிர்த்துட்டு நம்ம வந்து மத்தவங்களை போய் உதவி நாட முடியுமா? முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் துவா இப்படிதான் கேட்கணும்னு வரைமுறை இருக்கா? அல்லது நம்முடைய சக்திக்கு உட்பட்ட விஷயங்களை தான் கேட்க வேண்டும் என்கிற வரைமுறை இருக்கிறதா? இல்லை. உதாரணமாக இன்னும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் விரிவுரையாளர்கள், நபிமார்கள் அனைவருமே பேராசான விஷயங்களை எல்லாம் இறைவனிடத்திலே முன்னிறுத்தினார்கள். இறைவன் நபிமார்களுக்கு அளித்திருந்த அற்புதங்கள் எல்லாமே ஒரு சாதாரண மனிதனால் எண்ணி பார்க்க முடியாத விஷயங்கள். உதாரணமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்க அவர்கள் யா அல்லாஹ் அவங்க என்ன மாதிரி கேட்டாங்க? ரப்பி ஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மின் பஅதி, யா அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு ஆட்சியை கொடு, எனக்கு பின்னால நீ அந்த மாதிரி ஒரு ஆட்சியை வேற யாருக்கும் கொடுத்துட கூடாது. இது பேராசை தானே. எனவே இறைவனிடத்திலே நமக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம சக்திக்கு உட்படாத விஷயங்கள் அனைத்தையுமே என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும். நம்முடைய மனநிலை எவ்வாறாக இருக்கிறது என்று சொன்னால், நாம் ஒரு வரைமு ஒரு ஒரு பட்டியலிட்டு நம்முடைய சம்பளம் இவ்வளவு, நம்முடைய குடும்ப வாழ்க்கை முறை இவ்வளவு, நம்முடைய படிப்பு குழந்தை படிப்பிற்கான செலவு இவ்வளவு, சதக்காக்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இவ்வளவு, இதை தாண்டி நம்ம யோசிக்கிறது இல்லை. அதனாலதான் நம்ம நிறைய விஷயங்கள் என்ன செய்யறோம், மற்றவர்களை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, துஆவுடைய விஷயத்தில், கேட்கக்கூடிய விஷயத்தில், நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடிய விஷயத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். கேட்கிறதால குறைஞ்சு போயிறதில்லை, கொடுக்க போறவன் அல்லாஹ். எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்திருக்கின்றானா இல்லையா? உதாரணமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிரிகள் சூழக்கூடிய சமயத்திலே கடல் வந்துருச்சு. அப்ப மத்தவங்க எல்லாம் கடல்ல மாட்டிக்கிற சமயத்துல அவங்ககிட்ட இருந்த நம்பிக்கை, யா அல்லாஹ் என்னை காப்பாற்றக்கூடியவன் நீதான் அப்படிங்கிற ஒரு ஒரு பயங்கரமான ஈமான வச்சாங்க. கட கடல் என்னதா பொளந்துச்சு, இரண்டா பொளந்துச்சு. இது நம்மளால சாதாரணமா நினைச்சு பார்க்க முடியுமா? முடியாது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் தொற்று வியாதியால் அவஸ்தைப்பட்ட பொழுது, நோயாளியாக இருந்த பொழுது அவர்களுடைய தேவைகளை யாரிடத்தில் முன்னிறுத்தினார்கள்? இறைவனிடத்தில். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இறைவனிடத்தில் மட்டுமே நாம் முறையிட வேண்டும். அதற்கான வழிகளை அவன் ஏற்பாடு செய்து கொடுப்பான். மற்றவங்கள்ட்டெல்லாம் போயிட்டு கடைசியா போய் நம்ம அல்லாஹ் கிட்ட போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் கிட்ட போகணும். சின்னதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அல்லாஹ் கிட்ட போகணும். அதுக்கான வழியையும் அவனே ஏற்படுத்தி கொடுப்பான். இன்னும் நம்முடைய துவாக்கள் கபூலாக்கக்கூடிய ஒரு விஷயங்களை பட்டியலிடும் பொழுது நாம் எல்லாம் அறிந்திருப்போம், மூன்று விஷயங்களாக நம்முடைய துவாக்கள் கபூல் செய்யப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக முஸ்னத் ஹதி அஹ்மதிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். ஒன்று என்ன? நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் விரைவாகவே கபூல் செய்யப்படும். இல்லை என்று சொன்னால் சிறிது காலம் கடந்து நம்முடைய துவா, நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லது ஒருவேளை இந்த உலகில் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைக்கான பதில் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு பகரமாக அதற்கான பலன் மறுமையிலே நமக்கு கிடைக்கும் என்பதெல்லாம் கேட்டிருப்போம். உதாரணமாக ஒரு நண்பர் இன்னொரு நண்பர் இடத்துல சென்று எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் தேவைப்படுது அப்படின்னு கேட்கக்கூடிய பட்சத்துல அவர் இன்னொரு கோரிக்கையை வைப்பார். என்ன வைப்பாரு? இந்த மாசம் கொடு, அடுத்த மாசம் தரேன், இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாசம் தந்துடுறேன்.
உதாரணமா இப்ப பிப்ரவரி மாசம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் இவர் வாங்கிக்குவாரு. என்ன சொல்லுவாரு? மார்ச் மாசம் தரேன், இல்ல அப்படின்னா ஏப்ரல் மாசம் தரேன். ஆனா நம்முடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும்? மார்ச் மாசத்தை எதிர்பார்க்காது. மார்ச்ல எப்படி இவர் தரமாட்டாரு, இவர் கேட்கும் போதே ரெண்டு மாசத்தை சேர்த்து கேட்டிருக்கிறாரு, அப்ப இவர் எப்ப தருவாரு? ஏப்ரல் மாசம் தான் இதை ரிட்டர்ன் தருவாரு. அதே மாதிரிதான் நம்முடைய மனநிலை என்ன அப்படின்னா, நம்ம நிறைய துவாக்கள் கேட்கிறோம், ஆனா அது இங்க கபலாவில ஒருவேளை அல்லாஹ் வந்து இதுக்கான இது மறுமையில வச்சிருப்பான் போல அப்படின்னு சொல்லி நம்மளா ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறோம். அன்பார்ந்தவர்களை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிமார்கள் கேட்ட அனைத்து துவாக்களுமே இந்த உலகில் தான் கேட்டார்கள். அது கபூலாகி அது நடைமுறைக்கு சாத்தியமானதும் வாழ்ந்த இந்த உலகில் தான். உதாரணமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி அதிகாரத்தை கேட்டதுக்கு பலன் அல்லாஹ் மறுமையில வைக்கல, அவங்களுக்கு உலகத்திலேயே கொடுத்துட்டான். நபி இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்துல பாதிக்கப்படும் பொழுது அதற்கான அதற்கான பதில உலகத்துல தான் கொடுத்தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயுற்ற பொழுது இறை இவரை வந்து உலகத்துல நம்ம சோதிச்சுக்குவோம், மறுமையில வந்து அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்போம் அப்படி இல்ல, அவருக்கு உலகத்திலையும் ஷிஃபாவை கொடுத்தான், மறுமையிலும் சொர்க்கவாளியாக அவர்களை ஆக்கினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே முறையிட்ட பொழுது கடவுளை பிளக்கச் செய்தது, துவா கபூலாக செய்தது உலகில் தான், மறுமையில் அல்ல. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் எந்த நிலையில் வேணாலும் கபூலாக்கப்படலாம். நாம இது மறுமையில் தான் கபூலாக்கப்படும் என்று நாம் ஒரு மனக்கணக்கை போட்டுவிடக் கூடாது. இன்னொரு குறிப்பு, நாம் செய்யக்கூடிய துவாக்கள் ஏன் நிறைய விஷயங்களில் கபூலாக்கப்படுவதில்லை என்கிற விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இஹ்யாஉல் உலூமுத்தீன் என்கிற கிதாபிலே ஒரு சில விஷயங்களை வரையறுத்து தருகிறார்கள். அதாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகை படைப்பதற்கு முன்பதாகவே ஏழு மலக்குகளை படைத்தான். ஏழு மலக்குகளை படைத்த பிறகு ஏழு வானங்களையும் ஏழு ஏழு வானங்களை படைத்து அந்த ஏழு வானங்களுக்கு ஒரு ஒரு வானத்தின் நுழைவாயிலும் ஒரு ஒரு மலக்கை நியமித்தான். எதற்காக என்று சொன்னால், இந்த மனிதன் கேட்கக்கூடிய துவாக்கள் இந்த ஏழு வானங்களை கடந்துதான் இறைவனிடத்திலே சென்றடையும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த ஏழு வானங்களில் ஒரு ஒரு படித்தரங்களிலுமே ஒரு ஒரு விஷயத்தை மலக்கின் மூலியமாக இறைவன் நிலைநாட்டி இருக்கின்றான். உதாரணமாக ஒருத்தவர் துவா கேட்கிறாரு, அந்த துவா முதல் வானத்தை அடைஞ்ச உடனே அங்க இருக்கிற மலக்கு ஸ்டாப் பண்ணிடுவாங்களாம். இந்த துவாவை அவர் மூஞ்சிலே தூக்கிட்டு போய் அடிங்க. என்ன காரணம்? அவர் கீபத் பேசக்கூடியவதாக இருந்தார், புறம் பேசக்கூடியவதாக இருந்தால் அதனால அல்லாஹ் அதுக்காக என்ன நியமிச்சிருக்கிறான், எனவே இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்பதாக. இது மாதிரி ஏழு வானங்கள்ல ஏழு மலக்குகள் ஏழு விஷயங்களை ஏழு விஷயங்களுக்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஏழு விஷயங்களை கடந்துதான் நம்முடைய துவாக்கள் கபூலாக்கப்படும், இறைவனிடத்திலே சென்றடையும். இப்படி இந்தந்த படித்தரங்களில் கீபத் முதல் படித்தரத்துல இருக்கு. அடுத்து ஒரு விஷயத்தை செய்யறாரு, அந்த துவாக்கு என்ன சொல்றாங்க? அவர் உலகத்திலே மக்கள் என்னை ஆச்சரியமாக பார்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு அமலை செய்தார், அதனால இது ரிஜெக்டட். அடுத்த வானத்தை சென்றடையும் போது இவர் உலகிலே பொறாமை கொள்ளக்கூடியவராக இருந்தால் என்ன, மக்களின் இல்மையும் அமலை வைத்து பொறாமை கொள்ளக்கூடியவராக இருந்தால், எனவே அல்லாஹ் இந்த விஷயங்களுக்காக என்னை என்ன நிலைநாட்டி இருக்கின்றான், எனவே இந்த துவாவும் என்னது, ரிஜெக்டட். அடுத்த ஸ்டேஜ்ல உஜுப், அடுத்த ஸ்டேஜ்ல ஹசத், அடுத்த ஸ்டேஜ்ல என்ன வருது, கிபர், பெருமை. இவன் உலகில் பெருமை கொள்ளக்கூடியவனாக இருந்தான், எனவே இவன் பெருமையுள்ள பெருமை என்பது இறைவனுடைய ஆடையாகும், எனவே இந்த துவாக்கள் கபூலாக்கப்படாது என்று அதை தட்டிவிட்டு விடுவார்கள். இப்படி ஒரு ஒரு ஸ்டேஜை கடந்ததுக்கு பிறகு கடைசி ஸ்டேஜில் நம்ம கேட்கக்கூடிய துவாவை மூவாயிரம் மலக்குமார்கள் சுமந்து கொண்டு செல்வார்களாம் ஏழாவது வானத்திற்கு. ஏழாவது வானத்தை அடைந்தவுடன் அங்கு இருக்கக்கூடியவர்கள் கூறுவார்கள், இவன் இறைவனின் முகத்திற்காக, இறைவனின் திருப்பொருத்தத்திற்காக இந்த அமலை இவன் செய்யவில்லை, மக்கள் என்னை பாராட்ட பாராட்ட வேண்டும், மக்கள் நான் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எண்ணி எனக்கு பின்னால் பேச வேண்டும் என்கிற ஒரு கர்வம் இவனுடைய மனதிலே, முகஸ்துதி என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த எண்ணம் இவனுடைய மனதிலே இருந்தது, எனவே இந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் அற்ப விஷயங்களுக்காக பெருமைப்படுவதை விட்டும், பொறாமைப்படுவதை விட்டும், பெருமை அடித்துக் கொள்வதை விட்டும், பிறர் மீது புறம் பேசுவதை விட்டும், மற்றவர்களின் மற்றவர்கள் நம்மை நம்மை ஆச்சரியமாக பார்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் எந்த அமல்களும் செய்யாமல், பிறர் நம்மை பற்றி புகழ வேண்டும் என்கிற நோக்கத்தில் மனதளவில் இருக்கக்கூடிய முகஸ்துதி அங்கே என்கிற ஒரு விஷயத்திலெல்லாம் அமல் செய்யாமல் இறைவனின் திருப்பொருத்தத்துக்காகவே நாம் நம்முடைய அமல்களை செய்ய வேண்டும். நம்முடைய தேவைகளை முழுமையாக இறைவனிடத்திலே வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாம் மிக இலகுவான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும். வல்ல அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.